திருப்பி அந்த 3 நாள் ரிவ்யூ வந்து பூதாகரமாக வந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க அதை?
சார் இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுனால இந்த படம் ஓடுச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நான் ரிவ்யூ பண்ணதுனால தான் ஓடலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாமே பூதாகரமான ஒரு கணிப்பு தான் சார் இது. பட் மக்கள் இங்கே எல்லாம் என்ன முட்டாள்களா என்ன?
Kanguva சீசனில் வந்து படம் வந்து Kanguva வந்து நெகட்டிவாக போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 படம் வந்து அந்த வார்த்தையை அடுத்து வரலாம். பொன்மாணிக்கம் எல்லாம் மாதிரிலாம் சமுத்திரம் எல்லாம் நல்ல படம் தான். யாரும் ரிவ்யூ எடுக்கல, தேட்டரில் எடுக்காதுன்னு சொல்லி ஒரு எல்லாம் ஒரு ஒன்று பண்ணால அந்த 11 படம் காலி.
ம் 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 சார் இப்போ நீங்கள் ஒரு படம் வந்திருக்குன்னு எப்படி சார் தெரியப்படுத்துறது?
சின்ன படம் தான் எல்லாமே. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
இப்போ நீங்கள் ஒரு முகப்புத்தகத்தை எடுக்கிறீங்க, நீங்கள் முகப்புத்தகத்தை வந்து நீங்கள் ஆளுமை பண்ணி வச்சுருக்கீங்க. யார்? மீடியாஸ் ஆளுமை பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படி தானே? ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நீங்கள் மீடியா டேக் ஓவர் பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ நான் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ராஜநடையா RajNett, நான் விரும்பினாலும் விரும்பாட்டியும் RajNett ஏன் என் ஃபேஸ்புக்கில் வருது?
RajNett. ம்
உங்கள் வியாபாரம் நீங்கள் என் ஃபேஸ்புக்கில் வர்றது தான் உங்கள் வியாபாரம். அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு விமர்சனம் போடுறீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் எனக்கிட்ட வந்துடுறீங்க. இப்போ நீங்கள் எனக்கிட்ட வராத பட்சத்தில் இப்படி ஒரு படம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது.
தொடர்ந்து விஷாலோட கருத்துல எப்படி பாக்குறீங்க இதை?
நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் கொஞ்சம் பேச தெரியாமல் பேசுகிறாரு. என்னன்னா ஃபஸ்ட் டைம் வந்து சிறிய திரை முதலீட்டாளர்கள் வந்து படம் எடுக்க வரக்கூடாதுன்னார் இல்லையா, பல பேர் ஓடி போயிட்டான்.
ம் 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 அவர் சொல்றது கேட்குறாங்களான்னு நினைக்கிறீங்களா?
அப்போ நான் அதுக்கு ரொம்ப எகெயின்ஸ்டாக பேசினேன் நான். சார் யார் சொன்னாலும் கேட்பாங்க சார். சார் நீங்கள் என்னென்னா எப்போவுமே கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்கிற உங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனிப்பாக இருக்கணும், ரொம்ப கவனித்து பேசணும் சார். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் இருக்காருன்னா நீங்கள் 100 வார்த்தை பேசுனீங்கன்னா அந்த 100 வார்த்தையை அவர் 3 நாள் உட்காந்து யோசிச்சு தான் பேசணும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே இருக்கக்கூடிய 8.5 கோடி பேர் மக்களுடைய தலைவன். அந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு உனக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்கிறப்ப நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் ரொம்ப கவனித்து பிரயோகப்படுத்தணும்.
அதுதான் இது கேட்குறேன்னா, இப்போ பெரிய திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொன்னாரு, அதுக்கப்புறம் பாதி சினிமாவே இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்களே சரி பண்ணிக்கலாம் ஒரு காலகட்டம் நம்ம விட்டுறாங்க. அது திருப்பி திருப்பி அவர் எப்படி பாக்குறீங்கன்றது தான்.
சார் ரொம்ப சிம்பிள் சார். இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற எதுவுமே யாராலையும் ஏற்படுத்தப்பட்டதில்லை. நீங்கள் விமர்சனம் பண்ணால் தான் படம் ஓடுங்கிறதோ, நீங்கள் விமர்சனம் எடுக்கிறங்கிறது இன்றைக்கி நேத்தான் நடக்குது. ஆனந்த விகடன் விமர்சனத்தை பார்த்தா நாங்கள் படம் பார்க்கவே ஆரம்பித்தோம். அதெல்லாம் தடுக்க முடியாது சார். அதுதான் ஃபார்மேட்.
ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சேனல் விமர்சனம் பண்ணுறது ஓகே, பப்ளிக்கை வந்து நீங்கள் கேட்கறது தான் வந்து ரொம்ப தோல்வியாகுதுன்றாங்க. பப்ளிக்கிட்ட வாங்குறது தான் நீங்கள் படத்தை கெடுக்கிறன்றாங்க. அதுதான் ஏற்றுக்க முடியாது இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க தான் கேட்குறேன்.
அப்படி இல்லை சார்,
பப்ளிக் போயிட்டு தான் வந்து நீங்கள் பண்ணாதீங்க, முழுக்கமும் பண்ணாதீங்கன்ற அதை தான் நான் கேட்கறேன். திருப்பி திருப்பி பப்ளிக் வந்து படம் காசு கொடுத்துட்டு வரான், அவனை கருத்து சொல்ற நான் எடுத்து போடுறேன், அவ்வளோதானே.
இது அவ்வளோதான்.
இதுக்கு ஏன் வந்து பப்ளிக் போயிட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதை தான் கேட்குறேன். அதே
எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு சார். இன்னொன்று சார், நீங்கள் பத்திரிகையை தடுத்தா பத்திரிகை செய்யாமல் விட்டுருமா? பத்திரிகையெல்லாம் தடுக்க முடியாது சார். நீங்கள் உங்கள் கண்டனத்தை வந்து தெரிவிக்கலாம். அதை கூட எப்படி தெரிவிக்கலாம்னா, உங்களுக்கும் பத்திரிகைக்கும் பெரிய தொடர்பு இருக்குல்ல, சினிமாவுக்கும் பத்திரிகைக்கும் பெரிய தொடர்பு இருக்குது.
ம்
நீங்கள் சினிமாக்காரர்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள், அதில் ஒரு ரிசல்ட் வரும்ல.
ம்
அதை வேணால் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அதை ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஆனால் எடுத்தோடனே பத்திரிகைக்காரர்களின் எதிரிகள்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்ந்துட முடியுமா? ஸோ அது தப்பு சார். அது இங்கே இருக்க எல்லாத்துக்கும் ரிசல்ட் டிஸ்கஷன் தான் சார்.
விஷாலோட என்னன்னா தேட்டருக்குள்ள எடுங்க, தேட்டர் வாசல் எடுங்க. தேட்டர் வாசல் நெகட்டிவ் போட்டால் ஒத்துப்பாங்களா? அவங்க பேசுறது தான் வெளியே வந்து பேச போகிறோம். அதுதான் கேட்குறேன் எப்படின்னு அது.
அப்படி பார்த்தா விமர்சனங்கிறது தேட்டரில் வச்சு பண்ணுறான், வீட்டுக்குள்ள ரூமில் வச்சு தான் பண்ணுறான். அப்புறம் விமர்சனத்தையும் தானே வேணாங்கிறீங்க.
அவங்க மெயினாக பப்ளிக் பைட்டை வந்து தேட்டருக்குள்ள எடுங்க, வாசல் வச்சிருங்க. அது என்ன கேட்டகரி? வாசலுக்கும் உள்ள வச்சு எடுக்கிற கேட்டகரி தான் கேட்குறோம்.
அவ்வளோதான் சார் புரிதல். நம்ம என்ன பண்ண முடியும்?
விஷாலுக்கு அவ்வளோ புரியுது.
நீங்கள் எங்கே வேணால் வச்சு எடுங்க, நல்லா படம் ஓட போகுது, நல்லா இல்லைன்னா ஓடாது. ஆனால் என்னென்னா சார், இதில் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. பத்திரிகையோ இல்லை விமர்சகர்களுக்கோ என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த சிறிய திரைப்படங்கள் வரும்போது அந்த படத்தின் மேலே கவனமே இருக்காது. அந்த படத்தை கவனப்படுத்துறதுக்கு மக்கள் யாரை நம்புறாங்கன்னா ப்ரெஸ்ஸை நம்புறாங்க. அப்போ அவங்க எப்படி நம்புறாங்கன்னா, ப்ரெஸ் ஒரு நாள் இந்த சின்ன படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம போய் பார்க்கலாம் நம்புறாங்கல்ல. அந்த நம்பிக்கை இருக்கிறத மட்டும் உடச்சிடாதீங்க. சிறிய திரைப்படங்களை வாழ வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸ்டார்ஸோட ஸ்பேஸை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி எடுத்துப்பேங்கிறது வேறு மாதிரி எடுத்துப்பேன், நீங்கள் வேறு மாதிரி எடுத்துப்பீங்க. ஸோ அவங்க சார் வசதியாக இருப்பவனுடைய வாய் வேறு பேசும் சார், ஏழையுடைய வாய் வேறு பேசும் சார். அதனால் நம்மளாம் ஏழை சினிமாக்காரனுங்க. அதனால் இவர் வரக்கூடிய சின்ன சின்ன திரைப்படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் தேட்டர் உள்ளே போய் எடுப்பீங்களோ வெளியே வந்து எடுப்பீங்களோ, ஆனால் படத்தை ஓட வச்சிடணும், அவ்வளோ.